உன் காலமெல்லாம் போகுதே போகுதே உலக மாய்கையிலே. ஓ தேவ கோபம் வருமுன் வருமுன் உன் மீட்பரண்டை வாராயோ. ஏசுராஜா வருவார், இன்னும் கொஞ்சம் காலம்தான் மோட்சலோகம் சேர்ந்திடுவோம்.
இயேசு கிறிஸ்துவின் அது உன்னதமான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 53ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். அவர் அசட்டை பண்ணப்பட்டவரும் மனுஷரால் புறக்கணிக்கப்பட்டவரும் துக்கம் நிறைந்தவரும் பாடு அனுபவித்தவருமாய் இருந்தார். அவரை விட்டு நம்முடைய முகங்களை மறைத்துக் கொண்டோம். அவர் அசட்டை பண்ணப்பட்டிருந்தார், அவரை எண்ணாமற் போனோம். மனிதன் அவரை எண்ணாமற் போனான், அதாவது அவரை அறிந்து கொள்ளவில்லை, மேலும் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. எப்பொழுது மேசியா, அதாவது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தாரோ அப்பொழுது அவருக்கு எப்படிப்பட்டதான பதில் கிடைக்கும் என்பதை குறித்து ஏசாயா தீர்க்கதரிசி முன்னதாகவே வெளிப்படுத்திவிட்டார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து கூறப்பட்ட தீர்க்க தரிசனங்கள் மற்றும் காலகட்டத்திற்கு ஏற்றபடி அவருடைய ஜனனம் ஏற்பட்டது. அவர் தம்முடைய கடவுள் தன்மையை வெளிப்படுத்திக் கொண்டே பரலோக ராஜ்யத்தை குறித்ததான சத்தியத்தை வெளிப்படுத்தினார். தம்முடைய வல்லமையை பயன்படுத்தி அநேக அற்புதங்களை செய்து அநேக குருடர்கள், சப்பானிகள், செவிடர்கள், குஷ்டரோகிகள், மேலும் வெவ்வேறு நோய்கள் மற்றும் துஷ்ட ஆவிகளால் கட்டப்பட்டிருந்த மக்களை சுகப்படுத்தினார். அது மட்டுமல்லாமல் அவர் மரித்தோரையும் உயிரோடு எழுப்பினார். அப்படி இருந்தும் கூட மனுக்குலம் அவரை அறிந்து கொள்ளவில்லை. மேலும் இதன் காரணமாகவே அவர்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவும் இல்லை. இதை குறித்து யோவான் அப்போஸ்தலன் கூறுகிறான், உலகத்திலே வந்த எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி. அவர் உலகத்திலே இருந்தார், உலகம் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உலகமோ அவரை அறியவில்லை. இதில் ஆச்சரியப்பட வேண்டிய காரியம் என்னவென்றால், அவர் தமக்கு சொந்தமானதிலே வந்தார், அவருக்கு சொந்தமானவர்களோ அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. உண்மை என்னவென்றால், அவர்கள் அவரை பிடித்து ஆணிகளால் சிலுவையில் அறைந்து அவரை கொன்று போட்டார்கள். மேலும் அவர் மரித்தோரிலிருந்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து அநேகருக்கு தம்மை வெளிப்படுத்தினார். அப்படி இருந்தும் கூட அநேகர் அவரை தேவனுடைய குமாரனாகிய இரட்சகர் மற்றும் கர்த்தருடைய ரூபத்தில் ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டார்கள். ஆம், ஏசாயா தீர்க்கதரிசி கூறினபடி நாம், அதாவது இஸ்ரவேல், அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. இது நிமித்தமாகவே அவர் புறஜாதிகள், அதாவது உங்களிடம் மற்றும் என்னிடமாக திரும்பினார். ஒருவேளை நாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாக ஏற்றுக்கொள்வோமானால் நமக்கு பாவ மன்னிப்பு மற்றும் நித்திய ஜீவனை கொடுக்கிறதற்கு அவர் உண்மையும் விசுவாசமுள்ளவராய் இருக்கிறார். யோவான் அப்போஸ்தலன் கூறுகிறதாவது, அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். பிரியமானவர்களே, நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொண்டு அவரை உங்கள் வாழ்க்கையின் கர்த்தரும் இரட்சகருமாக ஏற்றுக்கொள்ளும்படி ஆண்டவர் தாமே உங்களுக்கு உதவி செய்வாராக. ஆமென்.